இயக்குனர் விஜய் கார்த்திகேயா இயக்கத்தில் வி கிரியேஷன்ஸ் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மேக்ஸ் இந்த படத்திற்கு பி அஜ்னிஷ் லோகநாத் இசையமைத்திருக்காரு இதுல கிச்சா சுதீப் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மேக்ஸ் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தைய பத்து வருஷம் இருக்குன்னு நான் வந்து ஒரு கதையை போய் நான் வந்து தானு சார்ட்ட சொன்னேன் அது சொன்ன உடனே தானு சாருக்கு வந்து அந்த கதை பிடிக்கல ஒரு தம்பி இந்த கதையனால் பண்ண முடியாது அப்படின்னாரு அந்த படம் தான் நந்திடலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தானு திரும்பி மீட் பண்ணி பேசும்போது நம்ம ஒரு படம் பண்ணலாம் தம்பி அப்படின்னாரு அப்போ நான் கதையை சொல்லலை அவருக்கு ஆக்சுவலாக இல்லை சார் நீங்கள் நான் வந்து பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒரு கதை சொன்னேன் அந்த கதை உங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும் ஏன்னா பத்து வருஷத்தில் நான் புரிஞ்சிக்கிட்ட ஒரு விஷயம் வந்து யார்கிட்ட போய் என்ன மாதிரி கதை சொல்லணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் அது ஒரு சின்ன எவல்யூஷன் அது ஆங்கிலத்தில் பிச்சிங்னு சொல்லுவாங்க நான் பிச் பண்ணது ரைட்டான கதையில் சார் உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னேன் இந்த கதையை அவர் கடைசி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர் கேட்கவே இல்லை விஜய் சேதுபதியும் பதியம் விஜய் செய்து மட்டும்தான் சொன்னேன் நான் எப்பொழுதுமே தானு சாரை வந்து நான் உயரமாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் சினிமா சேர்கிறதுக்கு முந்தி அவருடைய படங்களுடைய போஸ்டர் அவர் எப்பயுமே ஒரு தமிழ் சினிமாவுன்னு ஒரு ஒரு மிக மிக ஒரு ஒரு ஈஸ்தடிக் சென்சிபிளோடு இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை என்னுடைய ஆஃபீஸ்க்கு வருவார் நான் வந்து என்னை வரவே அலோவ் பண்ண மாட்டேன் நான் வரேன் சார் ஆஃபீஸ்க்கு அப்புடின்னா இல்லை தம்பி நான் வரேன் காலையில் ஆஃபீஸ்லேருந்து வந்து என்னை பார்த்துட்டு அப்புறம் நைட்டு வந்து பார்த்து போவார் நான் இத்தனை படங்கள் இருபத்துக்கு இருபத்தேழு வருஷம் நான் சினிமாவில் இருக்கேன் பதினெட்டு வருஷம் நான் டேரக்டராக பண்ணி புரிஞ்சிருக்கேன் தானு மாதிரி தானுசார் மாதிரி எனக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்ச கொடுத்த ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே இல்லை ஏன்னா அவர் ஒரு ஒரு படத்தை அவர் எப்படி எடுக்கிறாருன்னா இப்போ இந்த படத்தை பற்றி மேக்ஸை பற்றி சொல்லும்போது தம்பி ஒரு கதை வந்து ஒரு பையன் வந்து சொன்னான் தம்பி அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்ப்பார் ஸோ ஆல்வேஸ் ட்ரீம்ஸ் அபவுட் ஸ்டோரிஸ் அவருடைய இன்டர்வென்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரியேட்டிவ் இன்டர்வென்ஷன் தான் இருக்கும் இப்போ யூஸ்வலாக ஒரு டேரக்டர் அப்படின்னா ஒரு ஒரு படி வந்தால் பிறகு வந்து வி அன் ஓன்லி வீல் பிகம் அரகண்ட் வி நெவர் லிசன் டு சம் பீப்புள்ஸ் கவுன்சில்ஸ் பட் நான் சின்ன வயசு ஃபர்ஸ்ட் பட்லாம் தான் அப்படி கிடையாது என்னுடைய அஸ்டன்ட் டேரக்டர் தான் என்னுடைய முதல் கவுன்சில்ஸ் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க தான் கொடுப்பாங்க அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு பதினோரு நண்பர்கள் இருக்காங்க உலக ஸோ நான் ஸ்கிரிப்ட் எழுதி முடிஞ்சவனே ஒரு பதினோரு நண்பர்களுக்கு வந்து நான் வந்து ஸ்கிரிப்டை வந்து மெயில் பண்ணுவேன் அவங்க படிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க ஆக்சுவலாக எனக்கு இந்த படம் ரொம்ப வித்தியாசமாகச்சு நான் ஒர்க் பண்ணுற ட்ரெயின் படம் வந்து நான் எல்லாமே தான சட்டை சொல்லுவேன் ஏன்னா ஒரு ஒரு நான் வந்து ஒரு இயக்குனராக மட்டுமே ஒரு ஒரு ஃபிஃப்டி லென்ஸில் போட்டுட்டு நான் ஐ சீயிங் மை மை வேர்ல்டு அண்ட் மை வேர்ல்டு பட் ஒரு ப்ரொடியூசராக வந்து அவங்க வந்து சம்டைம்ஸ் தி வேர் லாங் லென்ஸ் சம்டைம் தி வேர் டுவெண்ட்டி ஃபோர் லெங்ஸஸ் ரொம்ப அகலமாக பார்க்குறாங்க நான் நேற்று தானு வந்து நான் சொன்னேன் ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தை வந்து மூணு விதமாக பார்க்கலாம் சார் ஃபஸ்ட்டு வந்து வியாபாரமாக பார்க்கலாம் இரண்டாவது வந்து அதுக்குள்ளே இருக்க டெக்னிகாலிட்டிஸ் மூணாவது வந்து அதோடைய கலைத்தன்மை சில நேரங்களில் வந்து கலைத்தன்மை முன்னாலும் டெக்னிகாலிட்டிஸ் மிடில்லையும் வியாபாரம் வந்து மூணாவதாக ஆயிடுது ஆனால் இன்றைக்கி ஒரு சினிமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு காம்படிட்டிவான ஒரு எக்ஸ்ட்ர்டினரி இண்டஸ்ட்ரி பண்ணா ரொம்ப காம்படிஷன் ஸோ அதை நிறுத்தி வெளியே கொண்டு வந்து சேர்க்குறதுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் படுற கஷ்டம் நான் கற்றுக்கிட்டேன் நான் பார்த்துக்கிட்டேன் ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அந்த வந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் வந்து அந்த படம் வந்து அந்த போட்ட காசை அவங்களுக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கணும் ஒரு சின்ன லாபமாவது அவங்களுக்கு ஈட்டி கொடுக்கணும் பெரிய லாபம் ஈட்டணும் சின்ன லாபமாவது ஈட்டி கொடுக்கணும் அதுக்கப்புறம் அவருடைய டெக்னிகாலிட்டிஸ் அதுக்கப்புறம் தான் அவருடைய கலைத்தன்மை அந்த கலைத்தன்மையை வந்து ஒரு நல்ல டேரக்டர் வந்து சப்டெக்ஸ்டாக வச்சு ஈ கேன் அச்சீவ் தட் நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா ஒவ்வொரு நாளும் தானு வந்து சில விஷயங்களில் நிறைய பேர் என்னை பற்றி சொல்லுவாங்க நிறைய அரகண்டான டேரக்டர்னு அஃப்கோர்ஸ் ஐ ஆம் இன் மை ஓன் வே டு ஸ்டிக் டு மை மை கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இப்போ டானு சார்ட்ட வரும்போது வந்து ஒரு தந்தை போல் என்னால் அவர்கிட்ட ஷேர் பண்ண முடியுது ஒரு மகன் மூல அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை அவர் கொடுக்க முடியுது அப்படி தான் அவர் வெற்றி மாற்றி நடந்துக்கிறாரு எல்லாட்டையுமே நடந்துக்கிறார் முதல் ஷோ காலையில் ரிலீஸ் ஆகுது இந்த நேற்று வெற்றிமாறனுக்கு முதல் தடவையை காலையில் ஷோ போட்டு போயிட்டு போய் அவர் போய் ஒரு பொக்கே கொடுக்க ஸோ ஹி ஆல்வேஸ் ஃபாலோஸ் இந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக நானும் சாருக்கு என்ன வயசுன்னு நினைத்தரில் ஐ திங்க் இருபத்தி ரெண்டு வயசுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா எவ்வளோ சுறுசுறுப்பான ஒரு மனிதனை நான் பார்த்ததே கிடையாது என்ன வாழ்நாளில் நான் இளையராஜாவை பார்த்துருக்கேன் ஒரு மியூசிஷியனா பட் அ ப்ரொடியூசர் அஜயில் அண்ட் ஆல்வேஸ் ஆக்டிவ் ஆல்வேஸ் வந்து தம்பி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் நேற்று கூட ஒரு பாட்டு பண்ணேன் ஒரு பாட்டு பண்ணி போட்டேன் வந்து தம்பி நல்லாயிருக்கு இன்னும் கொஞ்சம் ஸோ ஹி கிவ்ஸ் மீ மோர் எனர்ஜி அதை வந்து நம்ம ஒரு க்ரியேட்டிவாக நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக எனக்கு இந்த இந்த ஒரு திஸ் திங் ஐ லேர்ன் ஃப்ரம் தானு சார் ஐ எம் ஸோ கிரேட்ஃபுல் டு யூ சார் அப்புறம் இந்த படம் பார்த்தேன் இந்த படம் வந்து இந்த படம் மொதல் முத ட்ரைலர் வரும்போது ஐ நோ கிச் அதாவது எப்படின்னா நான் ஒரு தடவை நான் போய் கதை சொல்லியிருக்கேன் ரொம்ப வெரி வெரி டீசன்ட் மேன் நான் வந்து ஐ வென் ஆல் தி வே டூ பேங்களூர் அண்ட் ஐ நேரேட்ட ஸ்டோரி ஹி லைக் திட் ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ சம்திங் இட் என்னால் பண்ண முடியல அவரும் ஒரு முப்பது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் வந்து ஒரு ஒரு பெரிய புரட்டா பண்ணிவிட்டாங்க ஒரு பெரிய ஹீரோ அவர் அவர் வந்து இப்போ நம்ம அவர் படங்களில் நம்ம வந்து இங்கே இங்கேயும் பார்க்க போகிறோம் இப்போ வந்து ஒரு படம் வந்து இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு நாடு ஒரு மாநிலமாக கிட்டத்தட்ட சினிமா பொறத்தில் யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படி தான் இருக்கணும் ஆக்சுவலி இப்போ வந்து ஒரு ஹீரோ எங்கள் ஏரியா ஹீரோ அப்படிலாம் கிடையாது இப்போ வந்து இது வந்து ஒரு கலையாக மட்டுமே சினிமா பார்க்கப்படுகிறது ஸோ இந்த படம் ரொம்ப நல்ல கமர்ஷியலாக ஒவ்வர் கமர்ஷியலாக இருந்துச்சு எனக்கு அந்த அந்த இயக்குனருக்கு வந்து நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன் தெர் ஆர் மெனி கைண்ட்ஸ் ஆஃப் ஃபிலிம் ஃபாஸ்பெண்டர் எடுக்கிறது ஒரு ஃபிலிம் பெல்லாட்டர் எடுக்கிற ஒரு ஃபிலிம் குரசவா ஒரு ஃபிலிம் எடுக்கிறாரு பிரசான் ஒரு ஃபிலிம் எடுக்கிறாரு பொலான்ஸ்கி ஒரு ஃபிலிம் எடுக்கிறாரு நோலன் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எடுக்கிறாரு நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் இங்கே நம்ம இந்தியாவை பார்த்தோம்னா ஷாம்பனகர்லேருந்து ஆரம்பிச்சுன்னா இன்னைக்கு இன்றைக்கி இருந்து தியாகராஜன் குமார் ராஜா இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த டேரக்டர்ஸ் எல்லாமே இதுதான் ரைட் ஃபிலிம் அப்படின்றது கிடையாது ஃபிலிம் அப்படின்றது வந்து நிறைய ஜானரில் இருக்கணும் நிறைய சுவைகளை கொண்டதாக இருக்கணும் ஒரு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன்னா வந்து நம்ம வி ஆர் நாட் ஜஸ்ட் மியர்லி சர்வைவிங் டு ஈட் ஒரு ஃபுட்டு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அதனால தான் வந்து இயற்கையை நம்மளுக்கு டேஸ்ட் பட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு எக்ஸ்ட்ரார்னரி எவல்யூஷனில் நம்மளுக்கு வந்து அவர் டங் ஹஸ் பீன் கிஃப்டட் பை தி எக்ஸ்ட்ரார்னரி டேஸ்ட் பட்ஸ் அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பார்க்கணும் ஒரு ஷோலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலத்தில் அதை விட ஒரு கமர்ஷியல் படம் இல்லை மேபி இட் வாஸ் ரிப் ஆஃப் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸ் இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம் ஆனால் அது ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படமாக ஷோவில் இருக்குது